வணக்கம். ஃபேக் ஆர்கசம், பொய்யான உச்சகட்டம் ஒரு பெண் சில நேரம் கொண்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு உச்சகட்டம் அடையாட்டியும் கணவனை திருப்தி பண்றதுக்காக, கணவர்கள் பொதுவாக ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கிட்ட எல்லாம் திருப்தியா இருக்கான்னு கேட்பாங்க. பெண்கள் 4 நிமிஷத்துல உச்சகட்டமே அடைய முடியாது, ஆனால் எனக்கு திருப்தியா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக உச்சகட்டம் அப்படின்னா சில பேர் கேட்டாங்கன்னா பெண்கள் வந்து அதை உச்சகட்டத்தை காட்ட முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஏதாவது படிச்சுட்டு பெண் உறுப்பை சுருக்கி விரிக்கிறது, உச்சகட்டத்துக்கான சயின்ஸ் அவங்க என்ன படிச்சாங்களோ அதை செய்ய முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஆணுடைய ஈகோவை திருப்திப்படுத்துறதுக்கு. சில நேரங்களில் விலை மாதர் பலர் வந்து பார்ட்னருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ஆண் வந்து தான் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்திட்டோன்ற ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு விலை மாதர்கள் இல்லை யார் வேணாலும் கேர்ள் ஃப்ரெண்டு இல்லை மனைவி ஒரு உச்சகட்டம் அடைந்தது போல ஃபேக்காக அதை கொண்டு வரலாம். பல பேர் அதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆணுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக. இதில் என்ன பிரச்சனைனா, இப்படி இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்றைக்குமே இவங்க உண்மையான ஒரு உச்சகட்டத்தை கொடுப்பதை பற்றி ஆணுக்கு தெரியாமல் போயிடும். பெண்ணும் உண்மையான உச்சகட்டத்தை அடையாம ஒரு குழப்பமான ஏக்கமான மனநிலையே தொடரக்கூடும். உண்மையில் இவங்க எப்படி இருக்கணும்? ரெண்டு பேருமே கற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கணும். இவங்க ஒன்றும் செக்ஸ் எக்ஸ்பர்ட் இல்லையே. ஸோ பல நல்ல புத்தகங்களை படிக்கலாம். இந்த மாதிரி யூடியூப் சேனலில் நிறைய சொல்கிறோம் உச்சகட்டம் பற்றியும் அதை எப்படி கொண்டு வர்றது, ஒரு பெண்ணுக்கு உச்சகட்டத்தை கொடுக்கறது எப்படி, ஒரு ஆணுக்கு இன்னும் கொஞ்சம் அற்புதமான செக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறது எப்படி, கணவன் மனைவியுமே கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும் வாழ்நாள் முழுவதும். இப்போ சமையலில் வந்து நம்ம டிவியை பார்த்துட்டு சமையல் பண்ணுறவங்க நிறைய பேரை பார்க்க முடியும். அதே மாதிரி டிவியில் பல்வேறு புதிய புதிய உத்திகளை சொல்கிறாங்க செக்ஸை பற்றி, நிறைய படிப்பீங்க நீங்கள். அதெல்லாம் உள்ளே கொண்டு வந்து செக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும். அப்போ அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் படிக்கணும், அதை ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய மனநிலை ரெண்டு பேருக்கு இருக்கணும். அதே மாதிரி ஓப்பன் மைண்டாக இருக்கணும். இப்போ பெண் ஆர்கசம் வரலன்னா ஆர்கசம் வரல, அவங்களும் நாலேஜபிளாக இருக்கணும். எப்படி கணவன் நீ தூண்டணும் அப்படின்னு பெண் சொல்லி கொடுக்கணும். பல நேரம் ஆண்களுக்கு தெரியாமல் இருக்கும், அல்லது எனக்கு எப்படி பிடிக்குதுன்னு அந்த பெண் சொல்லணும். பல நேரம் அந்த பெண்ணுக்கும் தெரியாது, ஆணுக்கும் தெரியாது. அப்போ அவங்க வந்து ஒன்று இது சார்ந்த மருத்துவர்களை அணுகி பேசலாம், நல்ல புத்தகங்கள் வாங்கி படிக்கலாம். இப்போ எல்லாம் இது ஈஸியாக கிடைக்குது. இந்த மாதிரி யூடியூப் சேனல் பார்க்கலாம், நல்ல புத்தகங்கள் அவங்க படிக்கிறதன் மூலமாக உச்சகட்டம் அதை அடைவது எப்படி, பல விஷயங்களையும் அவங்க கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும். கற்றுக்கொண்டு அது டாக்டர் நல்லா தான் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அது சரிப்படாது. அவங்க சொன்ன யோசனைகளை செயல்படுத்தி ரெண்டு பேரும் இயல்பான உச்சகட்டம் அடைகிறத கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இயல்பாக என்ன ஒரு தாம்பத்தியத்தில் நடக்கும், கணவன் வந்து 2-3 நிமிஷம் மேலான் டாப்பில் அவர் கம்ஃபர்டபுளாக பண்ணுவார், வெந்து வெளியாயிரும், அதோட அவருக்கு புரண்டு படுத்துக்குவார். அதுக்கு மேலே அவருக்கு தெரியாது. ஒரு பெண்ணுக்கு வந்து குழப்பமாயிடும், இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, தனக்கு திருப்தியாக இல்லை, ஆனால் கணவன் முடிச்சிட்டாரு. இது ஆரம்ப கட்டத்தில் இதை சகிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுங்களை கர்ப்பமாயிடுவாங்க, குழந்தை அது கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு கர்ப்பம், அடுத்த ஒரு குழந்தை, ஒரு 35-40 வயது ஆகும்போது அந்த பெண்ணுக்கு தான் வந்து செக்ஸில் திருப்தி அடையலைன்ற உணர்வு தெரியும். அப்போ வந்து அவங்க கணவன்கிட்ட டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, எனக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது கணவர்களுக்கு அது பெரிய ஒரு அவங்க ஆண்மையின் மீது விழுந்த இடி மாதிரி குழப்பமாயிடுவாங்க. இதை எப்படி கையாள்வதுன்னு அவங்களுக்கு தெரியாது. இதில் இருக்கிற செக்ஸ் விரைப்புத்தன்மை, செக்ஸ் ஆர்வம்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போது நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். செக்ஸ் பற்றி ஒரு அடலசன்ட், அடல்ட்டுங்கெல்லாம் இயல்பான சரியான விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்றதன் மூலமாக தான் அவங்க ஒரு ஆரோக்கியமான இன்பமான செக்ஸை அவங்க செய்து சந்தோஷமாக இருக்க முடியும். வணக்கம்.